அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், சிம்மராசி, நவமி திதி வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். இதுலையுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா பிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீராம நவமி, அதாவது ஸ்ரீராமனை வழிபாடு செய்ய வேண்டும் நவமி திதின்னா, அதான் நான் சொல்ல வந்தேன். ரெண்டாவது, இன்றைய நாள் நல்லா இருக்கான்னா ஒரு ஏறத்தாழ பார்க்கும்போது நேற்று முந்தானேத்து அளவுக்கு not bad, அதனால மேனேஜ் பண்ற அளவுக்கு இருக்கு. அதனால இன்றைய நாள் ஓரளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு கேட்டா, முதல் ராசி லக்னமான துலாம் ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக தான் இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆய்வுக்குரிய எண்ணம் அதிகமா இருக்கும். உட்காந்து திங்க் பண்றது, ரிசர்ச் பண்றது, இது எப்படி பண்றது, அது எப்படி பண்றது, இது எப்படி நம்ம முடிக்கிறது, இந்த காரியத்தை எப்படி நம்ம ஈஸியா முடிக்க முடியும்னு உட்காந்து the shortest form of understanding அதை நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன் ஜென்ரல் பொதுவாகவே இன்றைய நாள் பெரிய ஒரு ஏற்றத்தையும் மனப்பக்குவத்தையும் மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். சிவபெருமான மனசார வணங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பணம் காசுக்கு தட்டுப்பாடே இருக்காது. நல்லா பணம் காசு வரும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, மெயினாக அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆர்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் போய் பேசும் பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நீங்க என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். நிறைய இஷ்யூஸ்லேருந்து உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திரம் பிங்க் கலர். மிதுன ராசி இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள்ல நமக்கு கன்ஃபியூஷன் ஏற்படலாம். பா அதாவது பாதை மாறி போகலாம். இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒருவேளை தப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கும். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க பத்தி எப்படியும் புறம் பூசு புறம் பேசாமல் இருப்பது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் நட்பாக இருக்கிறது நல்லது. அதுல ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வரப்போறது, அதை நீங்க பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கணும். வேண்டா வெறுப்பாக பல விஷயங்கள் நமக்கு எதிராக செல்லக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையுமே இன்றைய நாள் நீங்க சாதிக்கலாம். ஒரு சில பேருக்கு லைட்டா ஜலதோஷம் மாதிரி விஷயங்கள் வந்துட்டு போகும். மற்றபடி நெகட்டிவா பெருசா ஒன்றும் நடக்காது, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் பிங்க். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனத்துக்குரிய நாள். கோபதாபங்களை தயவு செய்து குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி இன்றைய நாள் நிறைய பேருக்கு பேக் பெயின், அப்படி இல்லைன்னா பசங்களோட தேவையில்லாத மன சர்ச்சைகள், இது எல்லாமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து நம்ம கொஞ்சம் கவனமா பொறுமையா போறது நல்லது. எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் உட்கார்ந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. எந்த கவலையா இருந்தாலும் ஒரே விஷயம்தான், பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆந்திரம் பிரவுன்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடுமையான எண்ணங்கள் எது இருந்தாலும் அதை விட்டுறணும். அதே மாதிரி கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல் இருந்தால் பெட்டர். நிறைய பேருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் ஓரளவுக்கு இருக்கு. தெய்வீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிரத்யங்கரா தெய்வ வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, பொறுமையாக இருந்து ஜெயிப்பது. நிறைய விஷயங்கள் நமக்கு ஏற்றுமாறு ஒரு விஷயத்தை செய்து அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கால் முட்டிகள்ல ஏதாவது ஒரு அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பயங்கரமான டார்ச்சர், டென்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா திருப்பி நீங்க கொடுக்கறது அவங்களுக்கு புரியாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், காமாட்சி அம்மனை மனசார வணங்கணும். காமாட்சி அம்மனை நீங்க மனசார வணங்கினீங்கன்னா போறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ, என்ன நடக்கணும்னு பிளான் பண்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். அமோகமான நாள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இது எல்லாமே ஓரளவுக்கு நிம்மதியை கொடுக்கும். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுக்கும். அந்த தடை தாமதங்கள் எது இருந்தாலும் இன்றைய நாள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இன்றைய நாள் பெரிய ஒரு ஏற்றத்தையும் பெரிய ஒரு சக்சஸும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக ஹெல்த்து, யாரோட ஹெல்த்து, பசங்களோட ஹெல்த்து, அதே மாதிரி அவங்க குழந்தைகளோட ஹெல்த்து, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயமாக இருக்கப்படுது. எதுலையா இருந்தாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதே மாதிரி நிறைய மோர் சேர்த்துக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உணவுல எந்த அளவுக்கு மோர் சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. அது இல்லாமல் மட்டும் இன்றைய நாளை வந்து சாயந்தரம் ஆறு ஏழு மணிக்கு அப்புறம் சின்ன பிரச்சனைகள்லாம் வரும், பார்த்து மேனேஜ் பண்ணிக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
நிறைய பேருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பணம் காசுக்கு தட்டுப்பாடே இருக்காது. நல்லா பணம் காசு வரும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, மெயினாக அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆர்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் போய் பேசும் பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நீங்க என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். நிறைய இஷ்யூஸ்லேருந்து உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பாக எந்த விஷயத்தையும் எடுத்து செய்யப்படாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும். மெயினா இன்றைய நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். எந்த விஷயத்தையுமே எதிர்த்து ஜெயிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்றைய நாள் ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மருந்து மாத்திரைகள் எடுத்தா நல்லா வேலை செய்யும். வைத்தியநாத பெருமாளை வண வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் கொடுக்க வேண்டும், அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.